Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் கடந்த ஆண்டு ஒரு 106 அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அந்த 106 அறிவிப்புகள் இன்றைக்கு ஒவ்வொன்றாக செயலாக்கம் பெற்று வருகிறது. நேற்றைக்கு கூட நானும் நம்முடைய அரசின் செயலாளர் அவர்களும் இந்த மேடையில் வீற்றிருக்கிற அனைத்து உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டு ஒரு 6 அறிவிப்புகளை நேற்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தோம். அந்த வகையில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் ஒன்றுதான் இந்த மருத்துவத்தின் எதிர்காலம் என்கின்ற தலைப்பில் ஒரு பன்னாட்டு மாநாடு நடத்தப்படும் என்கின்ற வகையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த மாநாட்டை நம்முடைய மருத்துவக் கல்லூரியின் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் நாராயணசாமி அவர்கள் இங்கே மிக சிறப்பாக முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ககன்தீப் சிங் பேடி IAS அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல இந்த மாநாடு என்பது பல வகைகளில் மருத்துவர்களுக்கும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கும் மருத்துவம் தேவைப்படுகிற அனைத்து பொதுமக்களுக்குமான ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த மாநாடு அமையவிருக்கிறது என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. சுகாதாரத்துறையின் மூலம் தமிழ்நாடு மக்களுக்கு வழங்கப்படுகிற சேவைகளை பலப்படுத்துவதற்கும் மருத்துவ ஆய்வு கட்டுரைகளை பற்றி விவாதிப்பதற்கும் மருத்துவத்துறையின் வரலாற்றில் முதன்முறையாக மருத்துவ பட்டதாரிகள், கல்வியாளர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் மருத்துவம், பல் மருத்துவம், ஆயுஷ், செவிலியர், மருந்தியல், மறுவாழ்வு அறிவியல், சுகாதாரம் சார்ந்த அறிவியல் போன்ற துறைகளை ஒரே குடையின் கீழ் கொண்டு கலைஞர் நூற்றாண்டு சர்வதேச மருத்துவ மாநாடு இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடங்கி வைப்பதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளில் ஏராளமான புதிய மருத்துவ திட்டங்களை தமிழக மக்களுக்கு பயனளிக்கும் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். நம்முடைய துறையின் செயலாளர் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னதைப் போல மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், கலைஞரின் வருமுன் காப்போம், அண்மையில் தொடங்கப்பட்ட தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்கின்ற வகையில் இதுவரை 7 புதிய திட்டங்கள் தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் செயலாக்கத்திற்கு வந்திருக்கிறது. இந்த 7 திட்டங்களும் இந்திய அளவில் மட்டுமல்ல, உலகின் வேறு எந்த நாட்டிலும் கூட இல்லை என்பதை நாம் நெஞ்சை நிமிர்த்தி அறிவிக்கலாம்.
மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டத்தின் கீழ் இதுவரை 1,70,000 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற திட்டத்தின்படி நேற்றைக்கு கூட தினத்தந்தி நாளிதழின் தலையங்கத்தில் 2,02,09,000 பேர் இந்த திட்டத்தின் வாயிலாக உயிர் பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற வகையில் ஒரு தலைப்பு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதேபோல் இதயம் காப்போம் என்கின்ற திட்டத்தின்படி லோடிங் டோசஸ் என்கின்ற அந்த கான்செப்ட் கொண்டு வந்ததற்கு பிறகு இதுவரை 7,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். வருமுன் காப்போம் என்கின்ற வகையில் இதுவரை 30 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். சிறுநீரக பாதுகாப்பு திட்டம் என்கின்ற வகையில் சிறுநீரக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிற அந்த திட்டத்தின்படி இதுவரை 60 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் இந்த புதிய திட்டங்களின் மூலம் மிகப்பெரிய அளவில் பொதுமக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது. கடந்த 4 நாட்களுக்கு முன்னால் திருவள்ளூர் மாவட்டத்தில் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தோம். அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் நேரடியாக சென்று தொழிலாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகளை செய்து அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பது என்கின்ற வகையில் அந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. சற்றேறக்குறைய 36 லட்சம் தொழிலாளர்கள் பயன்பெறுகிற வகையில் தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி முதல் கட்டமாக 8,35,000 பேர் பயன்பெறுகிற வகையில் அந்த திட்டத்தை நேற்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட திட்டங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.